தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
யாரெல்லாம் இங்க பாலர் பள்ளி போடுறீங்களோ ஒன்றாம் ஆண்டு இங்க கண்டிப்பா வரணும். மாத்தி கூட்டி போனீங்க நான் நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்லியிருக்கிறேன். அந்த வகையில இந்த ஆண்டு ஒரு மூன்று பேர் தான் இல்லை, ஆஹ் மற்ற பிள்ளைகள்லாம் வந்துட்டாங்க. எழுபத்தி ஐந்து பேர்ல மூன்று பேர் என்ன வீடு அந்த பக்கம் இருக்கனால அங்க போயிட்டாங்க. எல்லா எல்லா பெற்றோரும் இப்ப அதிகமாக தமிழ் பள்ளி, தமிழ் பாலர் பள்ளி தேடி வராங்க. அதான் அந்த அழகுன்னு சொல்றது. இப்ப நிறைய பேர் தேட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப நமக்கு கட்டடம் தான் இல்லை.
பத்துமலை தமிழ் பள்ளியில் முதலாம் வகுப்பில் நூற்றி பத்தொன்பது மாணவர்கள் காலடி எடுத்து வைத்தனர். பாலர் பள்ளியில் எழுபத்தி ஐந்து மாணவர்கள். நாட்டில் மிகவும் பிரபலமான பத்துமலை தமிழ் பள்ளியில் இன்று முதலாம் வகுப்பில் நூற்றி பத்தொன்பது மாணவர்கள் காலடி எடுத்து வைத்தனர். அதே சமயம் பாலர் பள்ளியில் எழுபத்தி ஐந்து மாணவர்கள் இணைந்துள்ளனர் என்று பள்ளி தலைமை ஆசிரியர் திருமதி சரஸ்வதி தெரிவித்தார்.
வணக்கம். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. இறைவாழ்க, இறை தந்த தமிழ் வாழ்க. இந்த பத்துமலை தமிழ் பள்ளி ஆஹ் முதல் நாள் முதலாம் ஆண்டு மாணவர்கள் நமக்கு ஏறக்குறைய நூற்று பத்தொன்பது மாணவர்கள் பதிவில் இருக்கின்றார்கள். மிக்க மகிழ்ச்சியான செய்தி. அதில் நூற்று ஒன்பது மாணவர்கள் பள்ளிக்கு வந்து விட்டார்கள். இன்னும் பத்து மாணவர்கள் இன்று வரவில்லை. இருந்தாலும் அவருடைய வருகை நாங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம். ஆஹ் மாணவர்களுடைய மகிழ்ச்சியை நாங்கள் பார்க்கின்றோம். ஏன்னா முதல் வாரம் என்பது இப்பொழுதெல்லாம் மகிழ்ச்சிகரமான வாரமாகிவிட்டது. ஏன்னா அவர்களுடைய நடவடிக்கைகள் எல்லாம் விளையாட்டாகவே இருக்கும். பார்க்குற பெற்றோர்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக தான் இருக்கின்றார்கள். எந்த சிக்கலும் கொடுக்கல. அன்றைக்கு நாங்கள் விளக்க கூட்டத்தில் சொன்ன அத்தனை விஷயத்தையும் அவங்க சரியாக செய்து விட்டார்கள். பிள்ளைகளுக்கான ஆவணங்களை சரியாக கொடுத்துருக்குறாங்க. அது ஆசிரியர் தரப்புலையும் நமக்கு மகிழ்ச்சி, பெற்றோர் தரப்புலையும் நமக்கு பெரும் மகிழ்ச்சி. ஆக நமக்கு இந்த வேலையில உண்மையிலே நன்றி சொல்லணும். யாருக்கும் முதல் பெற்றோருக்கு. நம்முடைய பள்ளியை நம்பி பெற்றோர்கள் அனுப்புகின்றார்கள். இவர்களை நம்பி நாம் எல்லாம் இருக்கின்றோம். ஆக இந்த எண்ணிக்கை கூட வேண்டும். ஒவ்வொரு ஆண்டும் அது எண்ணிக்கை கூட வேண்டும் கூட வேண்டும் என்று எவ்வளவு பிரச்சாரங்கள், பள்ளி நடவடிக்கைகள் எவ்வளவோ பறந்துகிறது, விளம்பரங்கள் செய்கின்றோம். ஆனா அந்த எண்ணிக்கை வந்து கூடுவதற்கான சாத்தியம்தான் ரொம்ப குறைவாக இருப்பதாக நாங்கள் கருதுகின்றோம். ஆக ஒவ்வொரு ஆண்டும் இந்த மாணவர் எண்ணிக்கை உயர்ந்தால் ஆசிரியர் எண்ணிக்கை உயரும், தமிழ் பள்ளி மாணவருடைய தரமும் உயரும் என்று இந்த வேலையில கூறிக்கொள்ள ஆசைப்படுகின்றோம். ஆஹ் பெற்றோருக்கு இந்த வேலையை மனமார்ந்த நன்றி சொல்லணும். தமிழ் பள்ளியை நம்பி அனுப்பியிருக்காங்க. தமிழ் பள்ளிக்கூடங்களை நம்பி அனுப்புகிற அந்த குழு இருக்கிறனால தான் இன்றைக்கு தமிழ் பள்ளிகள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. ஆக தமிழ் பள்ளிக்கு அனுப்பும் இந்த மலேசியா வாழ் தமிழ் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொண்டேன். நீங்க அனுப்புறனால தான் இன்றைக்கு ஐநூற்று முப்பது பள்ளிகள் இருக்கின்றன என்று பெருமையாக நாங்கள் சொல்லிக் கொள்வோம். ஆக இந்த வேலையில எங்களுக்கு என்றுமே உறுதுணையாக இருக்கின்ற ஸ்ரீ மகா மாரியம்மன் தேவஸ்தான தலைவர் தான் ஸ்ரீ டத்தோ ஆர் நடராஜ் அவர்களுக்கு, எங்கள் அப்பா அவர், அதனால அவர் பேர் எப்போதும் சொல்றதில்லை.
அப்பா அவர்களுக்கு இந்த வேளை நன்றி கொள்கிறோம். கோயில் நிர்வாகத்திலிருந்து நமக்கு நிறைய உதவிகள் கிடைத்திருக்கின்றன. அதுவும் முக்கியமா தான் ஸ்ரீ நடராஜா அவர்களின் எங்கள் பள்ளிக்கு அவரும் அறங்காவலர் தான். அறங்காவலர் என்ற முறையில எங்களுக்கு நிறைய உதவிகளை செய்து கொண்டிருக்கின்றார். என்றுமே அவருடைய அன்பும் ஆதரவும் எங்களுக்கு வேண்டும் என கேட்டு அடுத்த நன்றி சொல்ல வேண்டியவர்கள் என்னோடு இருக்கின்ற இயங்கிக் கொண்டிருக்கின்ற என்னுடைய பெற்றோர் ஆசிரியர் சங்கம். என்னுடைய தலைவர் வந்து வெளியூர் இருக்கிறாரு, என்னோட துணைத் தலைவர் இருக்கிறாரு டாக்டர் பூவண்ண அவர்கள். பெரும் உறுதுணையாக இருக்கின்றார்கள். பெற்றோர் ஆசிரியர் சங்கம் உண்மையிலேயே பாராட்டுக்குரிய விஷயம். எல்லோரும் பெரும் உறுதுணையாக இருந்து எல்லா நடவடிக்கைகளையும் மீட்டிங் கூட்டத்திலையும் கலந்து கொள்வார்கள். ஆக எங்களுக்கு அவர்கள் அவருடைய ஒத்துழைப்பு, அவருடைய இந்த கூடி சேர்ந்து ஒன்றாக சில காரியங்களை செய்வது என்பது எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி கொடுக்கின்றது. அடுத்து நம்முடைய பள்ளி மேலாளர் வாரியம், அவர்களும் நமக்கு உறுதுணையாக இருக்கின்றார்கள், தக்க சமயத்தில் உதவி செய்கின்றார்கள். தமிழ் பள்ளிகளும் இப்ப மின்னியல் உலகத்துக்கு சென்று கொண்டிருக்கின்றார்கள். இப்ப ஏஐன்றாங்க, டிஜிட்டல்ன்றாங்க. இந்த உலகத்துக்குள்ள நம்ம வர வேண்டும் என்றால் பள்ளிக்கு தேவைகள் அதிகமாக இருக்கின்றன. பள்ளிக்கு என்ன தேவை? இந்த காலகட்ட மாணவர்களுக்கு கையில் ஹேண்ட்ஃபோன் கொடுத்தா போதும், உலகத்தை விலக்கி வாங்கிடுவாங்க. அந்த வகையில் பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடத்துக்கு சில தளவாட பொருட்கள் நமக்கு கண்டிப்பாக தேவை. உதாரணத்துக்கு நாங்கள் ஸ்மார்ட் போர்ட், அதற்காக தான் மும்முரமாக பாடுபட்டு கொண்டிருக்கின்றோம். ஆஹ் கேட்க யார் யாருக்கெல்லாம் கேட்க முடியும், ஏன்னா அது சாதாரண சாதாரண விலை உள்ள பொருள் இல்லை, அதிக விலை உள்ளது. அதனால அதை கேட்க எல்லாரையும் கேட்டுக்கிட்டு இருக்கிறோம், கொடுங்க அப்படின்னு. எங்களுடைய நோக்கம் இந்த ஆண்டு இறுதிக்குள்ள நம்மக்கிட்டே இருக்கின்ற நாற்பது வகுப்பறைக்கும் ஸ்மார்ட் போர்ட் போட்டோம். ஸோ இந்த ஸ்மார்ட் போர்ட்டோடைய பயன்பாடு எங்களுக்கு தெரியும். ஏற்கனவே பாபாஸ்லேருந்து நமக்கு பதினோரு ஸ்மார்ட் போர்ட் கிடைச்சிருக்கு. அந்த வேலையில் அந்த பாபாஸுக்கும் நான் நன்றி சொல்லணும். ஐயா இளவேந்தன், ஐயா சிவா அவர்கள் அதற்கு உறுதுணையாக இருந்து செய்து கொடுத்தார்கள். நமக்கு இன்றைய காலகட்டத்தில் இந்த ஸ்மார்ட் போர்ட்டோடைய பயன்பாடு அதிகமாக இருப்பு இருக்கிற பட்சத்தில் அந்த ஸ்மார்ட் போர்டு கொடுக்க வர நல்ல உள்ளங்களை நாங்கள் வரவேற்கின்றோம். யார் யாரெல்லாம் கொடுக்க முடியுமோ வந்து கொடுத்து உதவி செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அதே வேளை மற்ற மற்ற சின்ன சின்ன அந்த உதவிகள் எல்லாம் நம்முடைய பெற்றோர் ஆசிரியர் சங்கம், பள்ளி மேலாளர் இவங்கெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். என்ன இல்லைன்னு கேட்டீங்கன்னா எதுவுமே இல்லைன்னு சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு எல்லாமே இருக்கின்றது. ஆஹ் எத்தனை பள்ளியில் இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஆனா எங்க பள்ளியில் நாங்கள் பெருமையா சொல்லிக்கோம், சிறப்பு வகுப்பறைகள் நிறைய இருக்கின்றன. சிறப்பு வகுப்பறைனா ஒவ்வொரு பாடத்துக்கு ஏற்றவாறு இந்த ஆர்பிடி பாடம், மியூசிக் பாடம், சனி பாடம் இப்படின்னு இருக்கு இல்லையா, கலைக்கல்வி, இசை, இது போன்ற பாடங்களுக்கெல்லாம் தனி வகுப்பறைகள் நாங்கள் வைத்திருக்கின்றோம், சிறப்பு வகுப்பறைகள். பிறகு பிள்ளைகளுடைய சாதனை அளப்பரியது. கடந்த ஆண்டு மட்டும் நாங்கள் இந்த தேசிய மட்டுமல்ல உலக ரீதியில ஐம்பத்தெட்டு சாதனைகள் பிள்ளைகள் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ ஒட்டு மொத்தமாக ஏறக்குறைய நூற்று பதினேழு சாதனைகள் பிள்ளைகள் செய்திருக்கிறாங்க. கல்வியில் மட்டுமல்ல விளையாட்டுத் துறையிலும் மிகச் சிறப்பாக பங்கெடுத்து செய்து கொண்டிருக்கின்றார்கள். பெற்றோர் ஆசிரியர் சங்கமும் சமீபத்தில் நமக்கு ஹாக்கி அதை எப்படியாவது நம்ம பிள்ளைகளை ஈடுபடுத்துன்னு சொல்லிட்டு வெளியிலேருந்து பயிற்சியாளர்களை இறக்கி அதை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆக அந்த ஹொக்கி ஒரு குழு அமைச்சனால இன்னைக்கு மாவட்ட கல்வி இலாகா பங்கெடுக்க போகிற ஒரே பள்ளிக்கூடம் நாம தான் இருப்போம். ஆக நம்ம பிள்ளைகளை தயார் பண்ணி வச்சுட்டோம். இது போன்ற விளையாட்டுத்துறைகள், கல்வித்துறையில நம்முடைய பிள்ளைகள் சூப்பர்னு சொல்லுவேன். எதை கொடுத்தாலும் கற்பூரம் மாதிரி அப்படியே பத்திக்கும் பிள்ளைகள். ஆங்கில மொழி தெரியும், இன்றைக்கு ஆங்கில மொழி வேணும் அப்படின்னு கேட்கின்றவங்க ஒரே ஒரு விஷயம்தான். ஆங்கில மொழி தனி பாடமாக மட்டுமல்ல, தனி ஒரு அது ஒரு நிகழ்ச்சி, அது ஒரு நடவடிக்கையாக சில ஆசிரியர்கள் செய்யறதுனால பிள்ளைகள் ஆங்கில மொழியும் மலாய் மொழி ஆற்றலும் பெற்றிருக்கின்றார்கள். இன்னும் பெருமையா சொல்லணும்னா மலாய் மொழி தேசிய அளவில் நடக்கின்ற நாடக போட்டியில நம்முடைய பள்ளி வெற்றி ஒவ்வொரு ஆண்டு வெற்றி பெற்றுக் கொண்டே தான் இருக்கின்றது. சிறந்த மலாய் மொழி பேசும் நடிகர்கள் நம்முடைய பிள்ளைகளாக தான் இருப்பாங்க. சிறந்த மலாய் நடிகர்கள் நம்முடைய பிள்ளைகள் மற்ற மலேசிய ரீதியில் அது நடக்கும். உங்களுக்கு தெரியும், அவர் எஸ் டி பாலா அவருடைய தலைமையில் அது நடந்து கொண்டிருக்கிறது. இப்படி மலாய் ஆங்கிலம் பின்கோ என்று சொல்கின்றதை இப்பதான் தேசிய ரீதியில நாங்கள் நடத்தினாங்க. நாங்கள் தான் வெற்றியாளர்கள், முதன்மை வெற்றியாளர்கள், சிறந்த ஆசிரியர்கள் அப்படின்னு ஒரு விருதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல. ஆக இது போன்ற பல வெற்றிகள். பிள்ளைகளுக்கு தேவையான கல்வியை முறையாக சரியாக அவர்கள் நிலைக்கு ஏற்றவாறு சொல்லித் தருவதில் பத்துமலை தமிழ் பள்ளி முன்னோடியாக திகழ்கின்றது என்பதை நான் பெருமையாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். பத்துமலை தமிழ் பள்ளியில மூன்று பாலர் பள்ளிகள் இருக்கின்றன. வெற்றி, ஜெயம், சிகரம் அப்படின்னு. ஒவ்வொரு பாலர் பள்ளியிலும் இருபத்தி ஐந்து மாணவர்கள், ஆக மொத்தம் எழுபத்தி ஐந்து மாணவர்கள் இங்கே படிக்கின்றார்கள். மாணவர் எண்ணிக்கை அதிகமாக, பதிவு வந்து அதிகமாக இருக்கின்றது. பாலர் பள்ளிக்கு ஐந்து வயது ஆறு வயது வகுப்பறை தான் இல்லை, கட்டடம் கட்டணும். எங்களுடைய தான் சரி அப்பா அவர்களிடம் தான் நாங்கள் கேட்கணும், இன்னொரு கட்டடம் கட்டித்தாங்கப்பான்னு. அவர் இந்த வேலையில நான் டாக்டர் சிவகுமார் அவர்களையும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இப்போ சமீப காலமாக எங்கள் பள்ளிக்கு வந்து நிறைய உதவிகளாக இருக்கு செய்கிறார், கேட்குறார். டீச்சர் என்ன எது இருக்குதா செய்யணுமா அப்படின்னு கேட்குறாரு. அந்த வகையில் அப்படியே அந்த சுற்றி பார்க்கும்போது கேட்டுட்டு இருந்தார். அப்போ நான் சொன்னேன், இந்த பக்கம்லாம் கொஞ்சம் செய்ய வேண்டியது இருக்குங்க, செய்யுங்க டீச்சர், இந்த தைப்பூசெல்லாம் முடியட்டும், பிறகு நாங்கள் பார்த்து உங்களுக்கு உதவி செய்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இந்த வேலை அவர் டிஎஸ்கே டாக்டர் சிவகுமார் அவர்களுக்கு நம்ம நன்றி சொல்லிக் கொள்கின்றோம். பாலர் பள்ளி மாணவர்கள் எண்ணிக்கையில் எல்லா இனத்தையும் சேர்ந்தவங்களும் இருக்காங்க. அங்கேயும் மலாய் மாணவ, அதாவது ம இஸ்லாம் மதத்தை சேர்ந்த மாணவர்கள் இருக்காங்க. நம்முடைய பள்ளியில் ஒட்டு மொத்தமாக கிறிஸ்தவ மாணவர்கள், இஸ்லாம் மாணவர்கள், எல்லா மாணவர்களும் இருக்கிறாங்க. ஆஹ் அதான் அந்த பியூட்டின்னு சொல்கிறது. மலேசியா மடானியே அங்கே தான் இருக்கிற மாதிரி எங்களுக்கு தோணும். இந்த திருவிழா காலம்லாம் வந்தால் மலாய்க்காரர்களுக்கு தனியாக ஒரு நாங்கள் செய்வோம், அங்பா கொடுத்து இந்த பிள்ளைகளுக்கு திருவிழா செய்கிறது, அவங்களுடைய ராயாக்கு வாழ்த்து சொல்கிறது, கிறிஸ்தவர்களுக்கு அந்த வாழ்த்து சொல்கிறது, இந்த மாதிரி விஷயம் நிறைய செய்கிறோம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா உதவிகள்.
நம்ம பள்ளிக்கு வந்து நிறைய பேர் உதவி செய்கிறாங்க. பி ஃபோர்ட்டின்னு கேட்பாங்க, எத்தனை பேர் இருக்காங்க? நமக்கு குறைந்தது முந்நூற்று நாற்பதுக்கு மேல் பி ஃபோர்ட்டி, அதாவது ரொம்ப குறைந்த வருமான பெற்றோர் இருக்கிறாங்க. காலையில கூட ஒரு அம்மா வந்து கேட்டாங்க, எனக்கு நாலு பிள்ளை படிக்கிறாங்க, அப்பா இல்லை, நமக்கு போக்குவரத்து பணம் தர முடியுமான்னு. அந்த உதவியெல்லாம் நாங்கள் செய்து கொண்டு இருக்கணும் தனிநபர் வழியாக. அந்த வகையில் உதவிகள், புத்தகம், பாட புத்தகம் இல்லையா செய்வதற்கு ஆள் இருக்கிறாங்க, சீருடை இல்லையா வாங்கித்தர ஆள் இருக்கிறாங்க. ரொம்ப வேணா பக்கத்துல உட்காந்துட்டு இருப்பாங்க. பெற்றோர் ஆசிரியங்க அதெல்லாம் தய செய்வாங்க. உதவிகள் கேட்டால் இல்லைன்னு சொன்னாங்க, அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி ஆஹ் சீருடை, பாட புத்தகங்கள், நோட்டு புத்தகம் வந்து இத்தனையும் செய்து கொடுக்க நாம் தயாராக இருக்கின்றோம். ஆக பெற்றோர்கள் தயங்காமல் வசதி இல்லை, பிள்ளைக்கு சட்டை இல்லை அப்படின்ற காரணம் வேண்டாம். அரசாங்கமே சொல்லிருச்சு, சட்டை இல்லைனாலும் ஏதுவான சட்டை போட்டுட்டு பள்ளிக்கூடத்துக்கு வாங்கன்னு. இந்த வகையில பத்துமலை தமிழ் பிள்ளை அந்த உதவிகளும் கண்டிப்பாக செய்வாங்க. பிள்ளைகளை அனுப்புவது பெற்றோருடைய கடமை. அனுப்பாம மட்டும் இருந்திருக்காங்க. இந்த வராம முதல் நாளே வராம இருக்கிறது நமக்கு கஷ்டமா தான் இருக்குது.
வணக்கம், நான் பூவன் ராமலிங்கம், இந்த பள்ளியோட பெற்றோர் ஆசிரியர் சங்க துணைத் தலைவர். இப்பொழுது சமீப காலமாக வந்து தமிழ் பள்ளிக்கு வந்து நம்ம மாணவர்கள் வந்து அனுமதிக்கிறதுல வந்து மிக குறைவான எண்ணிக்கை இருக்குது. இந்த சூழ்நிலையில் நமது பத்திகேஸ் தமிழ் பள்ளியில் அது போன்ற பிரச்சனைகளும் நிலவி வந்து வந்து கொண்டுட்டு தான் இருக்குது. இந்த ஆண்டு வந்து நூற்று பத்தொம்போது மாணவ பத்தொம்போது மாணவர்கள் வந்து பதிந்தாங்க. ஆனால் இது வந்து முந்தைய வருடத்தோடு வந்து எண்ணிக்கை வந்து குறைவாக தான் இருக்குது. முந்தைய காலத்துல வந்து கடந்த ஆண்டு நூற்று முப்பத்தி ஏழு மாணவர்கள் பதிந்திருந்தாங்க. ஸோ நம்மளும் பல முயற்சிகளை வந்து மேற்கொண்டிருக்கிறோம். பிள்ளைங்களுக்கான எல்லா முதல் தர வாய்ப்பு இந்த பள்ளியில் ஏற்படுத்தி கொடுத்துட்ருக்கோம். முக்கியமாக வந்து வசதிகள், அவங்களுக்கு என்ன வசதி வேணுமோ அந்த வசதி உடனடியாக அம்மா சரஸ்வதி அம்மா வந்து என்கிட்ட என்ன கேட்குறாங்களோ இல்லைன்னு சொன்னதே கிடையாது. ஏன்னா அந்த தரம் அந்த மாணவர்களுக்கு போய் சேரணும். ஏன்னா வந்து ஒரு பெற்றோர்கள் வந்து எங்கிட்ட வந்து குறை சொல்கிறப்ப இந்த பள்ளியில் இது இருக்குது, அந்த பள்ளியில் இது இருக்குன்றாங்க. அந்த ஒரு ஸோ அந்த ஒரு பிரச்சனையே இருக்கக்கூடாதுன்னு இந்த பள்ளியில் வந்து அது முக்கியமாக எப்பொழுதும் நாங்கள் வந்து பள்ளி மேலாளர் வாரியம் வந்து எங்களுக்கு பல உதவி செய்கிறாங்க. அதே போல் வந்து எங்களுக்கு முழு உறுதுணையாக எதை செஞ்சாலும் வந்து எங்களுக்கு க்ரீன் லைட் கொடுத்து அதை வந்து நீங்கள் செய்யுங்க, அந்த அனுமதி கொடுக்குறது தான்ஸ்ரீ நடராஜா அவர்கள். அப்பா எப்பொழுதும் வந்து அது இல்லைன்னு சொல்ல மாட்டார், செய்யுங்கப்பான்றாரு. ஒரே பொருள் முடிச்சிருவார், செய்யுங்கப்பா, நல்ல காரியம்னா பள்ளிக்கு உடனே செய்யுங்க. அதே போல் வந்து டாக்டர் சிவகுமார் அவர்கள் அவரும் அப்படி தான், ஓகேங்களா. எந்த ஒரு உதவியாக இருந்தாலும் நம்ம கேட்டோன்னே அந்த அனுமதி கிடச்சிரும், சரிங்களா. ஸோ இது போன்ற மற்ற பள்ளிகள்லையும் வந்து நாங்கள் இதை எதிர்பார்க்குறோம். எல்லா பெற்றோர் ஆசிரியர் சங்கமும் ஒன்றிணைந்து பள்ளி தலைமை ஆசிரியரும் சரி கூட நின்று வேலை செஞ்சாங்கன்னா கண்டிப்பாக இந்த மாணவர் பற்றாக்குறை வந்து கண்டிப்பாக தவிர்க்க முடியும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது.
அதாவது கோம்பா மாவட்டத்துல இல்லாத ஒரு விஷயம் நாம் இப்ப செய்ய போகின்றோம். நமக்கு அதற்கான அனுமதி கிடைத்து கிடைத்திருக்கின்றது மாநில கல்வி இலாக்காவிலிருந்து.
பிபிகேஐ என்று சொல்லப்படுகின்ற ஸ்பெஷல் கிட்ஸ், ஸ்பெஷல் நீட்ஸ் பிள்ளைங்க இருக்காங்க இல்லையா, சிறப்பு குழந்தைகள், இவர்களுக்கான வகுப்பறை வருகின்ற மூன்றாம் மாதம் அனுமதி கிடைத்திரும். ஏற்கனவே அதற்கான வேலைகளும் நம்ம செய்து விட்டோம். நம்முடைய பள்ளியில வந்து ஒரு இடம் கிளாஸ் திறக்க சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஆக அதுக்கென்று ஒரு வகுப்பறை ஒதுக்கி வைத்திருக்கின்றோம். அது மூன்றாம் மாதம் திறக்க சொல்லிட்டாங்கன்னா மூன்றாம் மாதத்தை பிறகு ஆறாம் மாதம் போல அவர்களுடைய படிப்பு துவங்கிவிடும். நம்முடைய பள்ளியில ஏறக்குறைய சில மாணவர்கள் இருக்கிறாங்க. அப்ப அக்கம் பக்கம் உள்ள பிள்ளைகளை சேர்ப்பதென்றாலும் முன் முன் பதியிறவங்க பதிந்து கொள்ளலாம். இப்ப இருக்கிறவங்க அவங்க பதினைந்து பிள்ளைகள் அங்க படிக்க முடியும். முதல்ல எட்டு, பிறகு எட்டு எட்டு பதினாறு பிள்ளைகள், ரெண்டு கிளாஸ். ஆக அந்த யாராவது முன்பதிவு செய்ய நினைச்சீங்கன்னா பதியலாம். ஆனா பத்துமலை தமிழ் பள்ளியுள்ள பிள்ளைகளுக்கு தான் முதன்மை முக்கியத்துவம் கொடுக்கப்படும். அவர்கள் தான் முதன்மையாக நாங்கள் பதிவோம். ஆக இந்த பிபிகே வகுப்பு முதல்ல பத்துமலை தமிழ் பள்ளியில மாவட்ட கல்விலாக அனுமதியோடு மாவட்ட மாநில கல்விலாக அனுமதியோடும் திறக்கவிருக்கின்றோம் கூடிய விரைவில் மூன்றாவது மாதம். உம் வருங்காலத்துல அந்த திட்டங்கள்லாம் இருக்கு. நம்முடைய பெற்றோர் ஆசிரியர் சங்கம், பள்ளி மேலாளர் உதவியோடு இன்னும் நிறைய வகுப்பறைகள் கட்டி நம்முடைய தமிழ் மாணவர்கள் எண்ணிக்கை உயர்த்த வேண்டும் என்று நாங்கள் ஒரு கங்கணம் கட்டிக்கிட்டு நாங்கள் சேரோம். இந்த ஆண்டு நோக்கமும் அதுதான் நிறைவேறணும் அப்படின்னு எதிர்பார்த்து எம்பெருமான் முருகன் அங்க இருக்கிறாரு. எல்லா வல்ல முருகன் அருளாலும் இருக்கிற சுற்றுவட்ட நல்ல நன்மக்களுடைய உதவினாலும் இது சிறப்பாக நடைபெறும் என்று கேட்டுக்கொண்டு இன்று விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.